என் அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் மனதை பாரமாக்கி வைத்திருக்கும் ஒரு சுமை உன் வாழ்க்கையில் இருக்கிறது. அது கடன் சுமை. உன் எண்ணங்களையும் உன் நித்திரையையும் கவர்ந்து உன் அமைதியை பறித்துக் கொண்டிருக்கும் அந்த கடன் உன்னை சோர்வடையச் செய்துள்ளது. சில சமயம் இதை எப்படி திருப்பித் தருவேன், எப்போது விடுபடுவேன் என்று அழுதிருக்கிறாய். உன்னைச் சுற்றியவர்கள் குறை கூறியிருக்கலாம். உன்னை நம்பியவர்கள் விரக்தியடைந்திருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, என்று நான் உனக்கு சொல்ல விரும்புவது இதுதான்: நீயோடு நான் இருக்கிறேன். உன் கடனை நான் நீக்குகிறேன். நீ பலமுறை உன் சொந்த வலிமையால் அதை தீர்க்க முயன்றாய். உன் வருமானம் போதவில்லை. உன் முயற்சி பலிக்கவில்லை. இன்னும் ஆழமாக பிரச்சனைக்குள் சென்றுவிட்டாய். ஆனால் நீ நினைவில் கொள், நான் உன் தேவன் யெகோவாயிரே, உனக்கு தேவையானதை அருளுகிற தேவன். உன் வாழ்க்கையில் கடன் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை தீர்க்கும் வல்லமை என்னிடமே உள்ளது. நான் முன்பு என் ஜனங்களை வனாந்தரத்தில் உணவின்றி விட்டு வைக்கவில்லை. வானத்திலிருந்து மன்னாவை இறக்கினேன். தாகப்பட்ட சமயத்தில் பாறையிலிருந்து தண்ணீர் கொடுத்தேன். அந்த கிருபையுள்ள தேவன் இன்று உன்னோடு பேசுகிறேன். உன் நம்பிக்கையை மனிதர் மீது வைக்காதே. வங்கியிலோ உறவினர்களிலோ நண்பர்களிலோ உன் எதிர்பார்ப்பை வைக்காதே. உன் கண்களை என்னை நோக்கி உயர்த்து. நான் உனக்கு தீர்வை தருகிறேன். என் பிள்ளையே, சிறியதாக இருந்தாலும் விசுவாசமாக இரு. நீ உன் வாழ்க்கையில் சற்று சிறிய ஆசீர்வாதத்தை கூட நன்றி கூறி ஏற்றுக்கொண்டால் நான் உனக்கு பெரிய ஆசீர்வாதங்களைத் தருவேன். உன் கையில் இருந்த சிறிய எண்ணெயைக் கொண்டு விதவைக்கு நான் செய்த அதிசயத்தை நினைவு கொள். உன் வாழ்க்கையிலும் அந்த அதிசயம் நிகழும். இன்று நீ நிமிர்ந்து நட. உன் கண்ணீர் வீணாகவில்லை. உன் இரகசியமான பிரார்த்தனைகள் வீணாகவில்லை. உன் கடனின் சுமையை நான் அறிந்திருக்கிறேன். உன் மனம் நடுங்கியிருக்கும் ஒவ்வொரு இரவையும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த கண்ணீருக்கு பதிலாக உன் வாழ்க்கையில் புதிய பாடலை வைப்பேன். சுமைக்கு பதிலாக சாட்சி கொடுப்பேன். தோல்விக்கு பதிலாக வெற்றியை அளிப்பேன். நான் சொல்லுகிறேன், உன் கடன் கட்டாயம் முடியும். நீ நினைத்ததை விட விரைவில் முடியும். நீ கேட்டது போல அல்ல, நீ யூகித்தது போல அல்ல, நான் அருளும் அற்புதமான வழியால் அது முடியும். எனது ஆசீர்வாத கைகளால் உனக்கு தேவையான வாயில்கள் திறக்கும். உன் வருமானத்தில் எதிர்பாராத உயர்வை உண்டாக்குவேன். உனக்குத் தெரியாத இடத்திலிருந்து உதவியை அனுப்புவேன்.
உன் வாழ்க்கையில் கடன் இருந்தது, அதை தீர்க்க நான் எழுந்திருக்கிறேன். உன் குடும்பம் சுமையால் சோர்ந்திருந்தது, இனி மகிழ்ச்சியால் நிறைவடையும். உன் குழந்தைகள் கடனில் பிறந்தவர்கள் அல்ல, ஆசீர்வாதத்தில் நடப்பவர்கள் ஆவர். உன் குடும்பம் சுமை சுமக்கும் குடும்பம் அல்ல, சாட்சியளிக்கும் குடும்பம் ஆகும். என் பிள்ளையே, மனம் தளராதே. நீ பலமுறை இனி முடியாது என்று சொன்னாயே, ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், நீயால் அல்ல, என்னால் முடியும். உன் கையில் இல்லாததையும் உன் திறனில் எட்டாததையும் நான் செய்து தருவேன். என்மேல் நம்பிக்கை வை. என்னை நோக்கிப் பார்த்து காத்திரு. உன் வாழ்க்கையில் கடன் சுமை இல்லாத புதிய அத்தியாயத்தைத் தொடங்குவேன். என் ஆசீர்வாத கைகள் உன்மேல் இருக்கின்றன. உன் பாக்கி முடியும். உன் கடன் அழியும். உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமும் சமாதானமும் பெருகும். இனி உன் இல்லத்தில் சுமை சத்தம் அல்ல, சந்தோஷ சத்தம் கேட்கப்படும். நீ ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை, ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் உனக்கிருக்கும். இன்று உன் இதயத்தின் ஆழத்தில் உள்ள ஒரு பாரத்தைப் பற்றி நான் உன்னோடு பேச விரும்புகிறேன். அது கடன். நீண்ட நாட்களாக உன்னை துன்புறுத்தி உன் மனதையும் உடலையும் களைப்பாக்கிய அந்தச் சுமை எப்போது முடியும்? எப்போது விடுதலை கிடைக்கும் என்று நீ தினமும் அழுகிறாய். உன் இரவுகள் தூக்கமில்லாமல் போனது. நண்பர்களின் முன்னும் உறவினர்களின் முன்னும் உன் முகத்தைச் சோர்வுடன் மறைத்து நடக்க வேண்டிய நிலை உனக்கு வந்தது. ஆனால் என் பிள்ளையே, கவலைப்படாதே. நான் உன்னை பார்த்திருக்கிறேன். உன் கண்ணீரை எண்ணியிருக்கிறேன். உன் சுமையை உணர்ந்திருக்கிறேன். என் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சோர்ந்து பாரமாய் சுமந்துள்ளவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் பிள்ளையே, நீ எடுத்துக்கொண்ட அந்த கடன்களால் உன் இதயம் கவலையோடு இருந்தாலும் என்று நான் உனக்கு சொல்ல வருகிறேன், அந்த கடன் சுமையையும் கூட நான் சுமக்கிறேன். உன் மனதில் தோன்றுகிறதே, ஆண்டவரே, என் வருமானம் குறைவாக இருக்கிறது, என் தேவைகள் அதிகமாக இருக்கிறது, நான் கடனை தவிர்க்க முடியவில்லை, இந்த கடன் முடிவடையுமா என்று. என் பிள்ளையே, என் திட்டங்கள் உன் திட்டங்களை விட பெரியவை. உன் குறைவுகளை பூர்த்தி செய்வதற்கான வழி உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் என் கைகளில் உனக்காக 1000 வழிகள் இருக்கிறது. நீ புரியாத பாதைகளில் நான் கதவைத் திறந்து வைப்பேன். உன் வாழ்க்கையைப் பார்த்து சிலர் உன்னை சிரித்திருக்கலாம். அவன் எப்போதுமே கடனில்தான் வாழ்கிறான், அவன் வாழ்க்கையில் சுதந்திரம் இருக்காது என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நினைவில் கொள், மனிதன் சொல்லும் வார்த்தை கடைசி வார்த்தை அல்ல, நான் சொல்லும் வார்த்தைதான் இறுதி. நான் சொல்லுகிறேன், உன் கடன் முடியும்.
பழைய ஏற்பாட்டில் ஒரு விதவை தீர்க்கதரிசி எலீஷாவிடம் வந்து சொன்னாள், என் கணவர் இறந்துவிட்டார், அவர் கடன் வாங்கியவர் வந்து என் 2 மகன்களை அடிமைகளாக எடுத்துச் செல்லப் போகிறார் என்று. இராஜாக்கள். அந்த பெண் வேதனையோடு அழுதாள். ஆனால் தேவன் அவளுக்கு அதிசயம் செய்தார். அவள் வீட்டில் இருந்த சற்றே இருக்கும் எண்ணெயை எடுத்து தேவன் அதை பெருக்கினார். அந்த எண்ணெய் பானைகள் நிரம்பியது. அந்த எண்ணெயை விற்று அவள் கடனை அடைத்தாள். மீதம் இருந்தது அவள் வாழ்வதற்கு போதியது. அன்பான பிள்ளையே, அந்த காலத்தில் அந்த விதவைக்கு உதவிய தேவன் இன்று உனக்கும் உதவுகிறேன். உன் வீட்டில் இருக்கும் சிறிய வளங்களையும் பெருக்குவேன். உனக்கு நினைக்காத இடத்தில் இருந்து உதவி வரச் செய்வேன். உன் கடன் தீரும் வரை நான் உன்னை விடமாட்டேன். நீ எடுத்து வைத்திருக்கும் கடன் சீட்டுகளை பார்த்து சில சமயம் நீ நடுங்குகிறாய். இந்த வட்டியை நான் எப்படி கொடுப்பேன்? என் குழந்தைகளின் எதிர்காலம் என்ன ஆகும்? என் வீட்டை இழந்து விடுவேனா என்று பயப்படுகிறாய். என் பிள்ளையே, அந்தக் காகிதத்தின் மேல் எழுதப்பட்டிருக்கும் வட்டியை விடவும் என் கிருபையின் கை உன்மேல் வலிமையாக இருக்கிறது. நான் உன் குடும்பத்தை காப்பாற்றுவேன். உன் இல்லம் பறிபோகாது. நான் உனக்கு சொல்ல வருகிறேன், இனி உன் வாழ்க்கையில் கடன் சுமை ராஜ்யம் செய்யாது. உன் கண்ணீரை அடிப்படையாகக் கொண்டு நான் உன் வாழ்க்கையில் நிதி ஆசீர்வாதத்தின் கதவுகளைத் திறப்பேன். நீ அடைக்க வேண்டிய கடன்களை அடைத்துவிட்டு மற்றவர்களுக்கு உதவுகிற அளவுக்கு உன்னை உயர்த்துவேன். என் ஆசீர்வாதத்தில் நீ கடன் வாங்குபவர் அல்ல, பிறருக்கு கடன் கொடுப்பவனாக இருப்பாய். உபாகமம் 28:12. நீ பயப்படாதே. உன் கையில் உள்ள சிறிய சம்பளம், சிறிய வருமானம் கூட என் ஆசீர்வாதத்தால் பெருகும். உன் உழைப்பில் நான் ஆசீர்வாதம் வைப்பேன். உன் முயற்சிகளில் வெற்றி கொடுப்பேன். உன் உழைப்பின் கனியை நீ சுவைப்பாய். உன் குழந்தைகள் ஆசீர்வாதத்தில் நடப்பார்கள். என் பிள்ளையே, இன்னும் சிறிது காலம் பொறுமையாக இரு. என் நேரம் வந்துவிட்டால் உன் கடன் அனைத்தும் அடைக்கப்பட்டிருக்கும். நீ சுதந்திரமாக மூச்சு விடுவாய். மகிழ்ச்சியோடு வாழ்வாய். உன் வாழ்க்கை சாட்சியமாக மாறும்.